الحمد لله. الحمد لله الذي شرفنا على الأمم بالقرآن المجيد وقوم به نفوسنا بين الوعد والوعيد، لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه، تنزيل من حكيم حميد. أحمده على التوفيق للتحميد، وأشكره على نعمة التوحيد، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة يبقى ذخرها على التأبيد، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله ربه للخلائق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، ووهب له من فضله خيرا كثيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وسلم تسليما كثيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. உலகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய உயிரிலும் மேலான தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் வாழ்வை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறுதி நாள் வரை பின்பற்றி நடக்க இருக்கின்ற, நடந்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி, சமாதானம், கருணை, ரஹ்மத், ஸலவாத் அனைத்தும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று அவனுடைய இல்லத்திலே வந்து வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே எம்மை பார்த்து எமக்கு கட்டளையிடுகிறான், நீங்கள் நல்லதை செய்யுங்கள், கெட்டதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று உபதேசமாக. எனவே அல்லாஹ் தஆலா ஏவியதை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும் என்ற விடயத்திலும், எவைகளை தவிர்ந்து வெறுத்து ஒதுங்கி வாழுமாறு தடையுத்தரவு பிறத்திருக்கின்றானோ அவைகளை தவிர்த்தும் வெறுத்தும் ஒதுங்கியும் வாழும் விடயத்திலும் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எனவே எப்பொழுதும் எங்களுடைய உடம்பிலே உயிர் இருக்கும் வரைக்கும் அவனை பயந்து வாழக்கூடிய தக்வா எனும் இறையச்சம், அல்லாஹ்வுடைய பயம் எங்களுக்கு தேவை. இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மனிதர்களாக நாங்கள் வாழும் பொழுது மரணத்துடைய தருவாயிலே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களை நல்லவர்களாக மாற்றுவான். உங்களுக்கு சொர்க்கம் இருப்பதாக நன்மாராயம் தருவான். அப்படி நல்லவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், வர வேண்டும், இருக்க வேண்டும் என்றால் தக்வா எமக்கு அவசியம். தக்வாவோடு எங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொள்வோம். அன்பு நிறைந்த சகோதரர்களே, காலங்கள் எவ்வளவு வேகமாக உருண்டோடுகிறது, நொடி பொழுதென்ன பறந்து விடுகிறது. சென்ற வருடம் முடிந்ததே தெரியவில்லை என்று பேசும் அளவுக்கு ஆச்சரியப்படுகிறோம். எனக்கு 40 வயதா 50 வயதா என்று யோசிக்கும் அளவுக்கு எங்களுக்கு ஆச்சரியம் இருக்கிறது. கவலைப்படுவதை விட்டுவிட்டு நாங்கள் எவ்வளவு ஆச்சரியப்பட முடியுமோ அப்படி ஆச்சரியப்படுகின்றோம். ஆம் சகோதரர்களே, எம்மை விட்டு நிறைய பேர் மரணத்தை தழுவிவிட்டு சென்றார்களே, அவைகள் எமக்கு என்ன சொல்லுகிறது? எம்மை விட்டு எங்களுடைய சொத்துக்கள் அழிந்து போகிறது, அவைகள் என்ன சொல்லுகிறது? எங்களை விட்டு எங்களுடைய வயது வேகமாக செல்லுகிறது. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் 30ஆக இருந்த நான் இப்பொழுது 40, 40ஆக இருந்த நான் இப்பொழுது 50, 50ஆக இருந்த நான் இப்பொழுது 60 வயதாகிவிட்டது என்று யோசிக்கிறோமே, அவைகள் என்ன சொல்லி தருகிறது?
நாள்தோறும் செய்திகளை பார்த்தால் எம்மை தொட்டு செல்லக்கூடிய செய்திகள் என்ன? அங்கே பஸ் குடை சாய்ந்து விட்டது, பல பேர் மரணம். இங்கு புயல் காத்தடித்து வெள்ளப்பெருக்கு, பல பேர் மரணம். மழை புரண்டு அங்கே வீடுகள் சேதம். ஓயாத மழையின் மூலமாக வெள்ளப்பெருக்கு வீட்டுக்குள்ளே புகுந்து விட்டது. இவ்வாறு நாள்தோறும் எமக்கு இயற்கை அனர்த்தம் என்ற பெயரிலே இறைவனின் நாட்டத்தினால் வரக்கூடியது என்ன செய்திகளை சொல்ல வருகிறது? அன்பார்ந்தவர்களே, கண்ணியமானவர்களே, சிந்திக்க வேண்டும். ஆம், நாளை நான் ஒரு நாள் மரணித்து விட்டால் என்னுடைய செய்தியை இவ்வாறு பேசுவார்கள் அல்லவா என்றால் இவைகள் எல்லாம் எனக்கு சொல்ல வருகிறது. காலங்கள் வேகமாக செல்லுகிறது. நீ இறைவனை எப்பொழுது நெருங்கப் போகின்றாய்? உன்னை படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனை நீ எப்பொழுது நெருங்கப் போகின்றாய்? அந்த அல்லாஹ்வை எப்பொழுது நெருங்கப் போகின்றாய் என்ற வாசகத்தை, படிப்பினையை அல்லவா எமக்கு சொல்லித் தருகின்றது. காலடி வைத்திருக்கக்கூடிய இன்றைய நாள் ரமலான் மாதத்துக்குரிய சரியாக ஒரு மாதத்துக்குரிய முந்தைய நாள், ஷஅபான் மாதத்தின் முதலாவது நாள். ஷஅபானுடைய மாதத்தின் முதலாவது நாளிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஷஅபானுடைய மாதம் என்றால் எங்களுக்கு கழிந்த ரமலான் சென்று விட்டது, இப்படி செய்திருக்கலாம், அவ்வாறு நினைத்திருந்தேன், இத்தனை குர்ஆன் ஓத நினைத்திருந்தேன், இவ்வாறு இவ்வாறு சதகா செய்ய நினைத்திருந்தேன், சரியாக கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கவும் நினைத்திருந்தேன், ஆனால் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று யோசித்து முடிவதற்குள் 2024ஆம் ஆண்டு ரமலான் சென்றுவிட்டு 2025ஆம் ஆண்டு ரமலான் கூட வந்துவிட்டது. எவ்வளவு பெரிய வேகம், எவ்வளவு ஆச்சரியம்! இதுதான் இறைவனுடைய நியதி என்றால் அதனை நம்புவன் தான் முஸ்லிம். அதனை நம்பக்கூடியவனே முஸ்லிமாக இருக்கின்றான், மூமினாக இருக்கின்றான். அன்பு நிறைந்தவர்களே, நாங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்கள், நபியை விரும்பக்கூடியவர்கள். அப்படி என்றால் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ். குர்ஆனுடைய வசனம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டுமா?
நீங்கள் உங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டுமே. அப்படி நடந்தால் உங்களுடைய இறைவனுடைய நேசம், பாசம், அன்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அல்லவா என்று அல்லாஹ் தஆலா அருள்மறையின் மூலமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றானே. அப்படி என்றால் காலடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, இந்த ஷஅபானுடைய மாதத்தை பற்றி எங்களுடைய உயிரினும் மேலான தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த ஷஅபானுடைய மாதம் உங்களுக்குரிய மாதம், நிறைய பேர் மறந்திருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய நல்லமல்களை வானத்துக்கு எடுக்கிறான், தன்னிடத்திலே எடுக்கிறான். தன்னிடம் எடுத்து பாதுகாப்பாக வைப்பதற்காக நல்ல அமல்களை அல்லாஹ் தன்னிடத்தே எடுக்கிறான் என்று அழகாக சொல்லியிருக்கிறார்களே. துர்ஃபஉ ஃபீஹில் அமால், அழகான முறையிலே நபி அவர்கள் சொன்ன விடயம், இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நல்லமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படக்கூடிய மாதம் என்று சொல்லியிருந்தால், எங்களுக்கு தெரிந்திருந்தால், எனக்கு 40 வயது என்றால், எனக்கு 50 வயது என்றால், நான் என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை ஷஅபானுடைய மாதத்தை கழித்திருப்பேன், எத்தனை ஷஅபானுடைய மாதம் என்னை தாண்டி சென்று விட்டது, சென்றிருக்கிறது. கணக்கு பார்த்தால் 30 ஷாபான், 40 ஷாபான், 50 ஷாபான் என்று நாங்கள் கணக்கு போடலாம். ஆனால் அந்த கணக்கு போடும் பொழுது அந்த கூட்டல் கழித்தலிலே எம்மை நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எத்தனை ஷாபானை குர்ஆன் சொன்ன பிரகாரம் கழித்தேன், எத்தனை ஷாபான் மாதத்தை நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் கழித்தேன், எத்தனை ஷாபான் மாதத்தை நபி அவர்களுடைய சுன்னாவோடு கழித்தேன் என்ற கேள்விகள் வரும் பொழுது கண்ணியமான சகோதரர்களே, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான், மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். அல் குர்ஆன் சொல்லுகிறது, வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத். அங்கே அல் குர்ஆன் பேசுகிறது, ஆம், அவன் நன்றி கெட்டவன் என்பதற்கு அவனுடைய செயல்களே சாட்சியாக இருக்கிறது. பாங்கு சொல்லுகிறது, பள்ளிக்கு வரவில்லை. பாங்கு சொல்லுகிறது, அடுத்த தொழுகை வருகிறது, இவன் முந்தைய தொழுகை தொழவில்லை என்றால் உன்னுடைய செயல், தொழாமல் கழித்துவிட்ட செயல், நீ ஒரு இறைவனுக்கு, உன்னை படைத்த இறைவனுக்கு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்க இருக்கக்கூடிய உன்னுடைய இறைவனுக்கு நாளை சொர்க்கமா நரகமா என்று முடிவு செய்ய காத்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய இறைவனுக்கு நீ நன்றி கெட்டவனாக இருக்கிறாய் என்பதிலேயே எங்களுடைய செயல்கள் அழகான முறையிலே சாட்சியாக இருக்கிறது என்பதனையும் அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய அருள்மறையிலே தெளிவாக சொல்லிவிட்டான் என்றால் அதுதான் உண்மை என்பதனை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம், நாங்கள் நம்ப மறுக்கிறோம், நாங்கள் சிந்திக்க மறுக்கின்றோம். அன்பு நிறைந்தவர்களே, இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், மொழிந்திருக்கின்றோம், நம்பியிருக்கின்றோம். ஆனால் அப்படி நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் எங்களுடைய இறைவன் ரப்பு அல்லாஹ் என்று நம்பிய நாங்கள் சும்மஸ்தகாமு, ஆம், இஸ்லாமியராகவே வாழ்கின்றேன், இஸ்லாமிய சட்டப்பிரகாரமே வாழ்கின்றேன், தொழுகின்றேன், நோன்பு பிடிக்கின்றேன், குர்ஆன் ஓதுகின்றேன், சதகா கொடுக்கின்றேன், ஹஜ் செய்கிறேன், உம்ரா செய்கிறேன், திக்ருகள் செய்கிறேன் என்று அவ்வாறு அவை அவருடைய வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் வாழ்க்கையை யார் யார் அவ்வாறு கொண்டு செல்கின்றீர்களோ, யார் கொண்டு செல்கிறார்களோ, அது ஆணாகலாம் பெண்ணாகலாம், சிறுவர்களாகலாம் பெரியவர்களாகலாம், யார் அப்படி தன்னுடைய வாழ்க்கையை கொண்டுகிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அல்லாஹ் சொல்லக்கூடிய சுபசோபனம், உங்களுக்கு மரண தருவாய் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே உங்களுடைய மரண தருவாயிலே அல்லாஹ் தஆலா மலக்குகளை கொண்டு உங்களுக்கு சுபசோபனம் சொல்லுவார். அல்லாஹ் தகாஃபு, மரணத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். வலா தஹ்சனு, மரணத்தின் பின்னால் உள்ள அங்கே மன்னரை இருக்கிறது, மஹ்ஷர் இருக்கிறது, மீசான் இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, இவைகளை பற்றி எல்லாம் நீங்கள் கவலை கொள்ளவே தேவையில்லை என்று நன்மாராயம் கிடைக்கும். சகோதரர்களே, யாருக்கு அல்லாஹ்வை ஏற்று அதன் பிரகாரம் வாழ்க்கை திட்டத்தை, வாழ்க்கை வட்டத்தை அழகான முறையிலே அமைத்து இஸ்லாமிய ஷரியா என்னும் அந்த குடையின் கீழே யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு தான் இந்த நன்மாராயம் என்று அங்கே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அன்பு நிறைந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இவ்வாறு கழித்து விடலாம். உலகம் எங்களுக்கு ஒவ்வொரு விடயங்களை சொல்லித் தருகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை அழகாக கழித்திருக்கிறார்கள். நிறைய நோன்புகளை நோற்றிருக்கிறார்கள், நிறைய திக்ருகளை செய்திருக்கிறார்கள், நிறைய குர்ஆன்களை ஓதியிருக்கிறார்கள். எனவே இந்த ஷஅபானுடைய மாதத்தை நாங்களும் அதற்குத்தானே பயன்படுத்த வேண்டும். நாங்களும் அதனை பயன்படுத்திவிட்டால் நாங்களும் நல்லவர்களாக, வல்லவர்களாக, சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக, மூமின்களாக மாறிவிடுவோம் என்பதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? சந்தேகம் எங்களிடத்தில் தான் அந்த சந்தேகத்தை தூண்டுபவர் ஷைத்தான். அந்த ஷைத்தானை நாங்கள் உள்ளத்திலே ஆணி வேராக பதித்து வைத்திருக்கிறோம். அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய செயல்கள், அவனுடைய பேச்சுக்கள், அவனுடைய நடத்தைகள் என்று அனைத்தும் ஷைத்தானுடைய வடிவமாக இருக்கும் பொழுது நன்மைகள் எங்களுடைய கண்ணை மறைத்து விட்டது, நல்லவைகள் எங்களுடைய கண்ணை மறைத்து விட்டது. செய்ய முடியாது, செய்வதற்கு அவன் இடம் கொடுப்பதில்லை, பேச முடியாது, நல்லது பேச அவன் இடம் கொடுப்பதில்லை. கண்ணியமானவர்களே, கண்ணியமான சகோதரர்களே, கனவான்களே, நாங்கள் எப்பொழுதும் இறைவனுக்கு பின்னால் இருக்க வேண்டும், குர்ஆனுக்கு பின்னால் இருக்க வேண்டும், இஸ்லாத்துக்கு பின்னால் இருக்க வேண்டும். இஸ்லாத்தை எங்களுக்கு பின்னால் போடக்கூடாது. நேரம் இருந்தால் செய்யலாம், நேரம் இருந்தால் தொழலாம், கிடைத்தால் சதக்கா கொடுக்கலாம், பார்ப்போம் இருப்போம் என்ற சிந்தனைகள் எல்லாம் சிந்தனைவாதிகளை சேர்ந்தது. அவைகளை தூக்கி எறிந்துவிட வேண்டும். இஸ்லாம் சொல்லுகிறது என்ன, அவைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். கண்ணியமான சகோதரரே, ஒரு ஹதீஸ் எங்களுக்கு இவ்வாறு சொல்லுகிறது. இந்த ஷஅபானுடைய மாதம் எப்படிப்பட்டது என்றால், உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரிடத்திலே கேட்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ் லம் அரக தஸூமு மின் ஷஹ்ரின் மின ஷுஹூரி மா தஸூமு மின் ஷஅபான். ஷஅபான் மாதத்திலே நீங்கள் நோன்பு நோற்பதை போல நோன்பு நோக்கிற பிரகாரம் நாங்கள் கண்டதே கிடையாது. யா ரசூலல்லாஹ், என்ன காரணம் நிறைய நோன்பு பிடிக்கிறீங்க? ஷஅபான் மாதம், அடுத்த மாதம் ரமலான் மாதம் அல்லவா, இந்த மாதம் நிறைய நோன்பு பிடிக்கிறீர்களே, என்ன விசேஷம் என்று கேட்டதுடன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஹு ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன். என்னையும் உங்களையும் உலகத்தையும் படைத்த, எனக்கும் உங்களுக்கும் உலகத்துக்கும் உணவு தரக்கூடிய, எங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனிடத்திலே சாலிஹான அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த மாதம். வஅன உஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வஅன ஸாயிமுன். நபி அவர்கள் சொன்னார்கள், நான் என்னுடைய ரப்பிடத்திலே என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்ஆன், என்னுடைய திக்ர், என்னுடைய சதகா, என்னுடைய உம்ரா, என்னுடைய ஹஜ், என்னுடைய சிரிப்பு, என்னுடைய புன்முறுவல், இவைகள் எல்லாம் நான் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ்விடத்திலே போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் நிறைய நோன்பு பிடிக்கிறேன். ஷஅபானுடைய மாதத்தில் எந்த நாளில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படும் என்று எனக்கு தெரியாது. எல்லா நாளும் நோன்பு பிடிக்கிறேன், அடிக்கடி நோன்பு பிடிக்கிறேன், ஒரு நாள் விட்டுவிட்டு நோன்பு பிடிப்பார்கள், நிறைய நோன்பு பிடிப்பார்கள் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது? சகோதரர்களே, நீங்கள் ரமலானுக்கு முன்னால் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற விடயத்தை சொல்ல வருகிறது.
கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, நாங்கள் இன்னொரு ஹதீஸ் குதுசிலே பார்க்கும் பொழுது யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகா பில்லைலி வ மலாயிகத்தும் பின்னஹார். மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய படைப்புகள், இறைவனுடைய படைப்பு, கண்ணியமான படைப்பு, நன்மை தீமை எழுதக்கூடிய படைப்பு, அவர்கள் அங்கே இறங்குகிறார்கள், மாலையிலே வருகிறார்கள், ஃபஜ்ருடைய நேரத்தில் வருகிறார்கள், இந்த உலகத்துக்கு வருகிறார்கள், வந்துவிட்டு திருப்பி இறைவனிடத்திலே செல்கிறார்கள். எல்லாம் அறிந்த அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களிடத்திலே கேட்பான், ஃபயஸ்அலுஹும் வஹுவ அஅலமு பிஹிம். எல்லாம் தெரிந்த அந்த ரப்பு அவன் கேட்கின்றான், கைஃப தரக்தும் இபாதி, கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் எவ்வாறு விட்டு வந்தீர்கள்? நீங்கள் பூலோகத்திலிருந்து இங்கு வரும்பொழுது அவர் ஒவ்வொரு பெயரை சொல்லி சொல்லி கேட்பார். இன்னார் என்ன செய்து கொண்டிருந்தார், இன்னார் என்ன செய்து கொண்டிருந்தார், இன்னாருடைய மகன் இன்னார் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று கேட்கும் பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், தரக்னாகும் வஹும் யுஸல்லூன் வ அதைனாகும் வஹும் யுஸல்லூன். நாங்கள் வரும் பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள், நாங்கள் போகும் பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்று அழகான விடயத்தை அந்த மலக்குகள் அந்த ரப்பிடத்திலே சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டும் நாங்கள். கண்ணியமான சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த ஷஅபானுடைய மாதம் எங்களுக்கு வந்துவிட்டது என்றால் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதங்கள் எல்லாம் வீசிவிட வேண்டும், எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சகங்கள் எல்லாம் தூக்கி வீசிவிட வேண்டும், பொறாமையுடைய குணங்களை எல்லாம் தூக்கி வீசிவிட வேண்டும். எல்லாவற்றையும் தூக்கி வீசி எறிந்துவிட்டு நாங்கள் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஷஹனா, பக்தா, அதாவா, ஹசது எல்லாவற்றையும் வீசிவிட்டு அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனை நெருங்குவதற்காக, அவனை தகர்ருப் செய்வதற்காக வேண்டி நாங்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை பயன்படுத்திக் கொண்டால் அல்லாஹ் தஆலா அவன் வாக்களித்த எல்லா நலவுகளும் எங்களுக்கு கிடைக்கும் என்றால் ஆம் கிடைக்கும், ஆம் கிடைக்கும். சகோதரர்களே, நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? பாவங்களை விட வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நிறைய விஷயங்களை தருவதற்கு, அள்ளி தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நல்லவர்களாக வருவதற்கு அல்லாஹ் எமக்கு அருள் புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய குற்றமுறைகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், ரமலானுடைய மாதத்திலே அழகான முறையிலே அமல் செய்து நல்லவர்களாக திருந்துவதற்குரிய சந்தர்ப்பமாக எதிர்வரக்கூடிய ரமலானை எம் அனைவர்களுக்கும் ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன வல் முஃமினீன ஃபில் குர்ஆன் அல்-அஸீம் வ நஃபஅனா பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம்.